வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். போதைப்பொருள் கலாச்சாரம் முற்றாக ஒழிக்கப்படும், அரசாங்கம் உறுதி. மன்னார் மருத்துவமனைக்கு அறுநூறு மில்லியன் ஒப்பந்தத்தில் இந்தியா இலங்கை கைச்சாத்து. நூறுக்கும் மேற்பட்ட நீதித்துறை அதிகாரிகள் ஒரே தடவையில் இடமாற்றம். நாளை முதல் பத்து மாதங்களுக்கு மூடப்பட உள்ள மத்திய பேருந்து முனையம். தொடர்வன இலங்கை செய்திகள். எவ்வாறான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்ற போதிலும் நாட்டில் போதைப்பொருள் கலாச்சாரம் முற்றாக ஒழிக்கப்படும் என அரசாங்கம் உறுதியளித்துள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களின் தலைவர்கள் போதைப்பொருள் வர்த்தகம் குறித்து நாடாளுமன்றத்தில் அதிகம் பேசப்படுகிறது. அதனை நோக்கும் போது இங்கு கருத்து தெரிவிப்பவர்கள் காவல்துறையில் அங்கம் வகித்திருக்க வேண்டும் என தோன்றுவதாக பிரதமர் சுட்டிக்காட்டினார். போதைப்பொருள் கொள்கலன் எங்கிருந்தது, எவ்வாறு வந்தது என எவ்வித அறிவித்தலையும் அரசாங்கம் இதுவரை வெளியிடவில்லை. ஆனால் அது பற்றி நாடாளுமன்றத்தில் பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. எனினும் இதன் பின்னணியில் உள்ள ஆபத்து மற்றும் அபாயகரம் பற்றி எவரும் கருத்து தெரிவிப்பதில்லை என்றும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் தங்களது தரப்பினர் சந்திக்கும் ஒவ்வொரு தாய்மாரும் இந்த போதைப்பொருள் வியாபாரத்தை ஒழிக்குமாறே கோரிக்கை விடுப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தங்களுடைய பிள்ளைகளை இந்த போதைப்பொருள் கலாச்சாரத்திலிருந்து மீட்டு தருமாறே தம்மிடம் கோரிக்கை விடுப்பதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். அத்துடன் தாங்கள் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளுக்கு அமையவே இந்த போதைப்பொருள் கலாச்சாரத்தை ஒழிப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனையில் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவை நிர்மாணித்தல் மற்றும் அந்த பிரிவுக்கு மருத்துவ உபகரணங்களை கொள்வனவு செய்தல் என்பவற்றுக்காக அறுநூறு மில்லியன் ரூபாய் மானிய புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் இந்தியாவும் இலங்கையும் கையெழுத்திட உள்ளன. இந்த ஒப்பந்தத்தில் நேற்று இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா மற்றும் இலங்கை சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜாசிங் ஆகியோர் கொழும்பில் வைத்து கையெழுத்திட்டுள்ளனர். இந்த திட்டம் மருத்துவமனைக்கு இரண்டு மாடி விபத்து மற்றும் அவசர பிரிவின் சிவில் கட்டுமானத்தையும் அலகு தேவையான அனைத்து மருத்துவ உபகரணங்களை கொள்வனவு செய்வதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த திட்டம் இலங்கையின் சுகாதாரத்துறையில் இந்தியாவின் ஒத்துழைப்பு பட்டியலை நீடித்துள்ளதாக இந்திய உயர்ஸ்தானிகரம் தெரிவித்துள்ளது.
பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஜெனரல் அருண ஜெயசேகரவுக்கு எதிரான எதிர்க்கட்சியின் அவநம்பிக்கை பிரேரணை ஒழுங்கற்றது என்று அதன் தற்போதைய வடிவத்தில் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் சபாநாயகர் நாடாளுமன்றத்துக்கு இன்று தெரிவித்துள்ளார். இந்த பிரேரணை கடந்த ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி எதிர்க்கட்சித் தலைவர் உட்பட முப்பத்தி இரண்டு எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களால் சபாநாயகரிடம் கையளிக்கப்பட்டது. கடந்த ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி அரசியலமைப்பு நாடாளுமன்ற நிலையியற்கட்டளை மற்றும் நிறுவப்பட்ட நடைமுறைகளுக்கேற்ப இந்த விடயத்தை கவனமாக ஆராய்வதாக சபாநாயகர் அறிவித்தார். தமது முடிவை அறிவிக்கும் போது அரசியலமைப்பின் நாற்பத்தி இரண்டு, நாற்பத்தி மூன்று மற்றும் நாற்பத்தி நான்காவது பிரிவுகளை சபாநாயகர் சுட்டிக்காட்டினார். இவை கூட்டு மற்றும் தனிப்பட்ட பொறுப்பை அமைச்சரவை அமைச்சர்கள் மீது வைத்திருக்கிறது. ஒரு பிரதி அமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் அமைச்சரவை உறுப்பினர் அல்ல என்றும் அவர் நேரடி அரசியலமைப்பு பொறுப்பை ஏற்கவில்லை என்றும் அவர் தெளிவுபடுத்தினார். அரசாங்கம் பிரதமர் அல்லது தனிப்பட்ட அமைச்சரவை அமைச்சர்களுக்கு எதிராக மட்டுமே அவநம்பிக்கை தீர்மானங்களை அரசியலமைப்பு சட்டம் அனுமதிக்கின்றது என்பதை சபாநாயகர் வலியுறுத்தியுள்ளார். பிரதி அமைச்சர்களுக்கு அத்தகைய ஏற்பாடு எதுவும் இல்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை, பிரித்தானியா, இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற பிற பொதுநலவாய ஜனநாயக நாடுகளிலும் அத்தகைய தீர்மானத்தை ஏற்றுக்கொள்வது அரசமைப்பு மற்றும் நாடாளுமன்ற மரபுகளுக்கு முரணான விரும்பத்தகாத முன்னுதாரணத்தை உருவாக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் விளைவாக பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிரான அவநம்பிக்கை தீர்மானத்தை தற்போதைய வடிவத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சபாநாயகர் அறிவித்துள்ளார். எதிர்வரும் பதினைந்தாம் தேதி முதல் அமுலுக்கு வரும் வகையில் மொத்தமாக நூற்று ஆறு நீதித்துறை அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக நீதிச்சேவை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த இடமாற்றத்தில் மாவட்ட நீதிபதிகள், நீதவான்கள் மற்றும் நீதிமன்ற பதிவாளர்கள் ஆகியோர் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபையின் கொழும்பில் உள்ள மத்திய பேருந்து முனையம் நாளை முதல் பத்து மாத காலத்திற்கு மூடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. முனையத்தின் புனரமைப்பு பணிகள் காரணமாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த பணிகள் முடியும் வரை புறக்கோட்டை, போதிராஜ மாவத்தை, குணசிங்கபுரம் மற்றும் பஸ்தியன் மாவத்தை ஆகிய இடங்களிலிருந்து இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் பி எச் ஆர் டி சந்திரஸ்ரீ தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு பேசிய அவர், இந்த காலகட்டத்தில் புனரமைப்பு பணிகளை இலங்கை விமானப்படை மேற்கொள்ளும் என்று கூறியுள்ளார். ஒருங்கிணைந்த கால அட்டவணையின் கீழ் உள்ளவை உட்பட நீண்ட தூர பேருந்துகள் பாஸ்டியன் மாவத்தை பேருந்து பணிமனையில் இருந்து இயக்கப்படும் என்று ஏனைய குறுகிய தூர பேருந்துகள் போதிராஜ மாவட்டத்திலிருந்து இயக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய திட்டத்தின் கீழ் இந்த புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றது. செப்டம்பர் பதினைந்தாம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் இந்த புனரமைப்பு திட்டம் அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்படும். ஒரு வருடத்திற்குள் முடிக்க எதிர்பார்க்கப்படும் இந்த திட்டத்திற்காக ஐநூற்று நாற்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
யாழ்ப்பாணம் மருதனார் மடம் காங்கேசன்துறை வீதியில் இன்றைய தினம் மோட்டார் சைக்கிள் மூன்றும் துவிச்சக்கர வண்டி ஒன்றும் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த துவிச்சக்கர வண்டி ஒன்று வீதியை கடக்க முற்பட்ட வேளை பின்பக்கமாக வந்த மோட்டார் சைக்கிள் அந்த துவிச்சக்கர வண்டி மீது மோதியது. பின்னர் அந்த மோட்டார் சைக்கிள் நிலை குலைந்து பக்கம் மாறி வலது பக்கம் சென்று எதிர் திசையில் வந்த இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் மீது மோதியது. விபத்தில் சிக்கியவர்கள் சிறிய காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளனர். விபத்து சம்பவம் குறித்த விசாரணைகளை சுன்னாகம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்பான உலக செய்திகள். நேபாளத்தில் நிலவும் பதற்றமான சூழ்நிலையை தொடர்ந்து நேபாளத்தின் லலித்பூர் பகுதியில் உள்ள நகு சிறையில் இருந்து சுமார் ஆயிரத்து ஐநூறு கைதிகள் தப்பிச் சென்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ராஷ்டிரிய சுதந்திர கட்சியின் தலைவர் ரபி லமிச்சானே விடுவிக்கப்பட்டதை அடுத்து இவ்வாறு பெருமளவானோர் தப்பிச் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. கலவரத்தின் போது சிறைச்சாலையில் குறைந்தது ஆயிரத்தி ஐநூறு கைதிகள் இருந்துள்ளனர். காவல்துறையினர் தமது பணியிடங்களை விட்டு சென்றதால் கைதிகள் தப்பிச் சென்றுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இருப்பினும் அதிகாரிகள் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலந்து நாட்டுக்குள் ரஷ்யாவின் ட்ரோன்கள் ஊடுருவியதால் ரஷ்யாவின் மீது நடவடிக்கை எடுக்குமாறு நேட்டோ அமைப்புக்கு போலந்தும் உக்ரைனும் வலியுறுத்தியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைன் மீது தாக்குதல் நடத்திய ரஷ்யாவின் சில ஆளில்லா ட்ரோன்கள் போலந்து நாட்டுக்குள் ஊடுருவியதாகவும் இதனை அடுத்து ரஷ்யாவின் ட்ரோன்களை போலந்து ராணுவம் சுட்டு வீழ்த்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேட்டோ அமைப்பில் உறுப்பினராக இருக்கும் எந்த ஒரு நாட்டின் மீதான தாக்குதலோ போர் நடவடிக்கையோ ஒட்டுமொத்த நேட்டோ அமைப்பின் மீதான செயல்பாடாக கருதப்படும். இந்த நிலையில் ரஷ்யாவுக்கு உரிய பதிலடி கொடுக்க வேண்டும் என்று போலந்தும் உக்ரைனும் நேட்டோ அமைப்பை வலியுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளன. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. உலகக்கோப்பை கால்பந்து போட்டி அடுத்த ஆண்டு யூன் பதினோராம் தேதி முதல் ஜூலை பத்தொன்பது வரை கனடா, மெக்சிகோ, அமெரிக்கா ஆகிய மூன்று நாடுகளில் நடைபெற உள்ளது. நாற்பத்தி எட்டு நாடுகள் பங்கேற்கும் இந்த போட்டியில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டை விட பதினாறு அணிகள் கூடுதலாக பங்கேற்க உள்ளன. போட்டியை நடத்தும் மூன்று நாடுகள் நேரடியாக விளையாடும், மற்றவை தகுதி சுற்று மூலம் தேர்வாகும். அந்த வகையில் இதுவரை பதினெட்டு அணிகள் தகுதி பெற்றுள்ளன. ஐரோப்பிய கண்டத்துக்கான எஃப் பிரிவில் தகுதி சுற்று ஆட்டம் ஒன்றில் போர்த்துகல் ஆங்கேரி அணிகள் மோதின. இதில் போர்த்துகல் மூன்றுக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. இந்த ஆட்டத்தில் போர்த்துகல் அணியைச் சேர்ந்த நட்சத்திர வீரர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ ஒரு கோல் அடித்தார். அவர் ஐம்பத்தி எட்டாவது நிமிடத்தில் பெனால்டி மூலம் இந்த கோலை அடித்தார். இதன் மூலம் உலகக்கோப்பை கால்பந்து தகுதி சுற்றில் அதிக கோல் அடித்த வீரர் என்ற சாதனையை ரொனால்டோ சமன் செய்துள்ளார். அவரும் குவாத்தமாலா நாட்டைச் சேர்ந்த கார்லஸ் ரூயிஸ் தலா முப்பத்தி ஒன்பது கோல்கள் அடித்துள்ளார். மற்றொரு நட்சத்திர வீரரான லியோனல் மெஸ்ஸி முப்பத்தி ஆறு கோல்கள் அடித்துள்ளார். நாற்பது வயதான ரொனால்டோ ஒட்டுமொத்தமாக தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று கோல்கள் அடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.